அழகு செடிகள், பூச்செடிகள், பழ மரங்கள் மற்றும் அனைத்து வகையான ஆர்கானிக் பொருட்களும் கிடைக்கும். ஜுக்லி டாட் காம். மருமொழி, எத்தே, என்ன மருமொழி, உன் புருஷன் இல்லாம நீ மட்டும் தனியா உட்காந்துருக்கா? எத்தே, உங்க பையன் காலையிலே வேலைக்கு கிளம்பி போயிட்டார்ல, நீங்களும் போயிட்டு வா மோனேன்னு சொல்லி அனுப்புனீங்களா, மறந்துட்டீங்களா? அது எனக்கு தெரியும், நான் என் மோகனை ஒன்றும் கேட்கல. நீ தானே போனை இருபத்தி நாலு மணி நேரம் உன் புருஷன் மாதிரியே பக்கத்துல வச்சிருப்பா, அதைத்தான் எங்கன்னு கேட்டேன். அதுவாத்தே, உங்க பையன் மாதிரி சார்ஜே நிக்க மாட்டேங்கு, அதான் சார்ஜில் போட்டிருக்கேன். யாரு ஃபோன் பண்ணுதா? அட, என் மோக தான் ஃபோன் அடிக்கா. ஹலோ, சொல்லு மொழி, எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? நம்மகிட்ட பேசும்போது மட்டும் இந்த கிழவி மூஞ்சி உருன்னு இருக்கு. மொவா ஃபோன் அடிச்சான்னு சொன்ன உடனே மூஞ்சி என்ன பிரைட்டா மாறிட்டு. எங்கம்மா நல்லா இருக்கிறதுக்கு? இப்படி ஒரு இடத்துல என்னைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நல்லா இருக்கிறியான்னு வேற கேட்கறியம்மா நீ. ஏட்டி என்னட்டி ஆச்சு இப்போ, எதுக்கிட்டி இப்படி பேசிட்டு இருக்கா? ஏமோ, நம்ம வீட்டுலலாம் நான் எத்தனை மணிக்குமா காலையில எழும்புவேன்? என்ன ஒரு பதினொன்றரை மணிக்கு எழும்புவா. இங்க என்னைய காலையில எட்டு மணிக்கு எழும்ப சொல்லுதாவுமா? எழும்பி வீட்டை கூட்டணுமா, முத்தத்தை தூக்கணுமா, பாத்திரத்தை கழுவணுமா, துணியை துவைக்கணுமா, எப்பப்பப்ப என்னென்ன வேலையெல்லாம் சொல்லுதாவுமா? ஏட்டி என்னட்டி சொல்லுதா நீ? என்ன நல்லா பேசியிருந்த கிளவி திடீர்னு மூஞ்சி உருணி ஆயிட்டு. ஆமாம்மா, என்னைய இந்த வீட்டுல கொடுமைப்படுத்துகாவுமா, கொடுமைப்படுத்துகாவ. ஏட்டி நீ எதுக்கிட்டி அழுகா? நீ ஒன்றும் கவலைப்படாத. முதல்ல நீ போனை கட் பண்ணிட்டு பெட்டி படுக்கெல்லாம் தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு வந்து சேரு, நான் பாத்துக்கிட்டேன் எல்லாத்தையும். எத்தே மறுமொழி, விஷயத்தை கேட்டியா? என் மோவளை ஒரு வீட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்ல, அங்க அவளை காலையில எட்டு மணிக்கு எழும்ப சொல்லி எல்லா வேலையும் செய்ய சொல்லி கொடுமைப்படுத்துக்காவலாம் பாத்துக்க. அதான் அவளை கிளம்பி நம்ம வீட்டுக்கு வர சொல்லிட்டேன். அப்படியாத்தே, ரொம்ப சந்தோஷம். ஒரு நிமிஷம் இருங்க, இப்ப நான் வரேன். எங்க போறாய்வா? ஓஹோ, நாத்தனாரு வாரான்னு சொன்னோம்ல, அதான் உள்ள போயிட்டு சமையல்லாம் தடபடலாம் ரெடி பண்ண போயிட்டா போல. என்ன மறுமொழி இது, பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கா? ஆமாங்க தே, நீங்களும் என்ன காலையில ஆறு மணிக்கு எழும்பி எல்லா வேலையும் செய்ய சொல்லி கொடுமைப்படுத்துறீல்ல, அதான் நானும் கொஞ்ச நாள் எங்க அம்மா வீட்டுல போய் நின்று ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன். ஐயையோ, என்ன விட்டுட்டு போகாத மருமொழி.